எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு கத்திரிக்காய், 4 பச்சை வெண்டைக்காய். ஆக்சுவலாக இன்றைக்கி ஃப்ரைடே இல்லைங்களா, சாம்பாருக்கு எங்கள் தோட்டத்தில் இருக்கிறங்க பாருங்கள், பறித்தது கீழே விழுந்துச்சு, கத்திரிக்காய் எப்படி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார். மாங்காய் முருங்கைக்காய்லாம் தோட்டத்தில் பறிச்சாச்சு. அதனால் கத்திரிக்காய் பறிக்க மேலே போனேன். அது கூட பறிக்கிறதுக்கு 4 வெண்டைக்காய் பறிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை அப்படியே விட்டுட்டா வேஸ்ட் ஆகிடும் இல்லைங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா அதை நான் சேர்த்து பறிச்சிட்டேன். ஆக்சுவலாக நான் பறிக்க போனது கத்திரிக்காய். ஒரு கத்திரிக்காய் போதுங்க. ஏன்னா அது பெரிய கத்திரிக்காய். ஒரு கத்திரிக்காவே எனக்கு சாம்பாருக்கு போதும். ஏன்னா அது கூட வந்து மாங்காய் முருங்கைக்காய்லாம் சேர்த்துக்கிறோம்ல. பாருங்கள், பெரிய கத்திரிக்காய், ஒரு 4 வெண்டைக்காய். இது பிடிச்சிருக்கா உங்களுக்கு? எப்போ பார்த்தாலும் கத்திரிக்காய் வெண்டைக்கான்றீங்களா? பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.